உங்க இதயத்தில் இருக்கிற என்ன யாராலையும் அழிக்க முடியாது.
வாங்கணும்னா கைத்தறியாளர் வாங்கி போகணும். ஏழைங்க பயன்படாத பக்கம் போய் ஏன் வீணாக்குறீங்க? யார் பாட்டு? அப்படியே மாத்துங்க. சொல்ல சொல்ல இனிக்குதடா என் தலைவன் எம்ஜிஆர் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. இல்லையா? என் உடம்பெல்லாம் புல்லரிக்கும். என் தலைவனை நினைக்கின்ற பொழுது உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது.
எனக்குள்ள முதல் என்னன்னு தெரியுமா? மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயம் தான். அதுக்கு என்னைக்குமே மோசம் வராது.
இந்த பாடல் பேரறிஞர்
எங்கள் லட்சியம் ஆளை ஒழிப்பதல்ல, மன்னராட்சியை ஒழித்து மக்களாட்சியை ஏற்படுத்துவது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அங்கீகரித்து இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு திராவிட இயக்கத்தில் தனிப்பாடல் வந்தது கிடையாது அண்ணாவை தவிர.
கல்லடியும் சொல்லடியும் கடமைவாதிகள் சந்திக்க வேண்டிய முதல் படி அரசியல் அகராதிப்படி.
ஆண் பெண் என்ற வித்தியாசம் ஆட்சி பீடத்துக்கு கிடையாது. மக்களின் உதவி என்ற நூலை கொண்டுதான் பதவி என்னும் பட்டம் வானமளாவி பறக்க வேண்டும்.
ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு தெரியும், திமுக என்ற மாபெரும் இயக்கம் வளர்ச்சி பெறுவதற்கு எம்ஜிஆர் தான் காரணம் என்று அவர் அறிந்து வைத்திருந்தார், தெரிந்து வைத்திருந்தார். ஆகவேதான் இதையெல்லாம் அண்ணா அவர்கள் அனுமதித்தார்கள். ஆகவேதான் புரட்சி தலைவர் தனக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த அண்ணாவை கடைசி வரையில் மறக்காமல் அவர் பெயரில் இயக்கத்தை கட்டினார்.
அமைச்சரே, கொஞ்ச நாட்களை பதவியில் இருந்தாலும் மக்களின் குறைகளை தீர்ப்பவன் தான் அறிவாளி. அதிகாரத்தை என் கையில் ஒப்படைப்பதா இருந்தால் சொல்லுங்கள்.
9ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி புரட்சி தலைவரின் பெரும் புகழை, அதாவது ஒரு திரைப்படம், அந்த படத்தினுடைய தலைப்பு, ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் வருகின்ற பாடல் வரிகள், ஒரு திரைப்படம் வசனம், அந்த வசனத்தினுடைய ஆழமான கருத்து, இவைகளை பற்றி எல்லாம் விவாதித்து விவாதித்து இன்றைக்கு இருப்பதை போல் வாட்ஸ்அப்போ ஜெராக்ஸா நகலோ எடுக்க முடியாது, கையிலே தான் எழுத வேண்டும். அப்படி கையிலே எழுதி எழுதி ஊர் ஊருக்கு அனுப்பி புரட்சி தலைவர்களுடைய பெரும் புகழை பரப்பியவர்களில் நானும் ஒருவன்.
என் உயிர் போனாலும் இந்த பங்களா தான்டா போகும்.
மனவை இரண்டு பாடல்கள் தான் இன்று வரை என்னை வழி நடத்தி வருகிறது. ஒன்று, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அடுத்தது, உன்னை அறிந்தால் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால்.
மாபெரும் சபை கண்டால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
தொடக்க முதல் இன்று வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் எந்த பயனும் பெறாத உங்களை போன்ற பக்தர்கள் தான் இன்று வரை எம்ஜிஆருக்கு உண்மையான விசுவாசிகள்.
என் நண்பர்கள் எல்லாம் என்னை தலைபோல் கருதுகிறார்கள். நான் அவர்களை என் உடலாக மதிக்கிறேன்.
புரட்சி தலைவரின் திரை பாடல்களைப் போல் எந்த நடிகரது திரைப்படத்தில் பாடல் வரிகள் அமைந்திருக்கின்றன? வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? விழாவுக்கு விடையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவி.